என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நெருங்கவும் விலகவும் முடியாமல் ஒரு உறவு நாவல் பகுதி ஒன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ள போலாம். தொழிலதிபர் மனோபாலா என்றால் தமிழ்நாட்டில் தெரியாதவர் எவரும் இருக்க முடியாது. அவர் சொந்த ஊர் கோவில்பட்டி. ஆனாலும் தமிழ்நாட்டில் அவர் நம்பர் ஒன். அதனால்தான் அவரை அனைவருக்கும் தெரியும் என்று அல்ல, ஏழைகளுக்கு உதவும் அவரது குணம்தான் அவரை புகழின் உச்சியில் கொண்டு சென்று சேர்த்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அவருக்கு இரண்டு பிள்ளைகள், மஞ்சுளா, மருதீரன். மஞ்சுளா திருமணம் இரண்டு வருடங்களுக்கு முன்புதான் மிகவும் கோலாகலமாக நடந்தேறியது. தொழிலதிபர் பாஸ்கரின் ஒரே மகன் கிருஷ்ணா தான் மாப்பிள்ளை. மஞ்சுளா திருமணத்தன்று தமிழ்நாட்டில் பல இடங்களில் அன்னதானம் நடந்தேறியது. அதே போன்றுதான் ஏழை எளிய மக்களில் சிலரை தேர்வு செய்து அவர்களில் ஒரு நூறு பேருக்கு வீடும் வழங்கப்பட்டது. சிலருக்கு உடை, பணம், இப்படி தன்னால் இயன்ற அளவு உதவிகளை செய்து மனோபாலா இன்னும் புகழின் உச்சத்தை தொட்டுவிட்டார். மருதீரனுக்கு அப்பா போன்று பெரிய தொழிலதிபர் ஆக வேண்டும் என்று எல்லாம் ஆசையில்லை. அவனது அம்மா சத்யபாமா ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரி. அவரை போன்றும் அல்ல, ஒரு I P S ஆக வேண்டும் என்பது அவனது கனவு. அப்பா அம்மா என்றால் மஞ்சுளாவுக்கும் சரி மருதீரனுக்கும் சரி உயிர்தான். அவர்களது பேச்சுக்கு இருவரும் மறுபேச்சு பேசுவதில்லை. மஞ்சுளா கல்லூரியில் படிக்கும் போது ஒரு இளைஞனை காதலிக்க ஆரம்பித்தாள். ஆனால் அதை முதலில் அப்பாவிடம்தான் கூறினாள். அந்த அளவு அப்பாவோடு அவளுக்கு நெருக்கம். அதை கேட்டதும், சரிம்மா, நான் அந்த பையனை பத்தி விசாரிக்கிறேன், நல்லவனா இருந்தா மட்டும்தான் ஓகே சொல்ல முடியும், அம்மா கிட்டையும் பேச முடியும் என்றவர் அந்த இளைஞனை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தார். அவன் தவறானவன், போதைப் பொருள் கடத்தும் தொழிலில் இருப்பவன் என்று அறிந்ததும் அதை மஞ்சுளாவிடம் கூறியதோடு, உனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எங்களுக்கு தெரியுமா, இப்ப உன்னுடைய வயசு காதலை தேடுது, நானே ஒரு பையனை தேடி கண்டுபிடிச்சு கை காட்டுறேன், அவனை நீ உன் விருப்பம் போல காதலிக்கலாம் என்று கூறியவர் தொழிலதிபர் பாஸ்கரின் மகன் கிருஷ்ணாவை தன் மனைவியின் சம்மதத்தோடு தேர்வு செய்து மஞ்சுளாவுக்கு கை காட்ட அவளுக்கும் கிருஷ்ணாவை மிகவும் பிடித்து போனது. நிச்சயதார்த்தத்தை மிகவும் எளிமையாக நடத்தி மஞ்சுளா தடம் மாறி செல்லாமல் சரியான பாதைக்கு கொண்டு வந்து விட்டார் அப்பா. அதே போன்றுதான் மருதீரனை சுற்றி சுற்றி வந்த ரதிகா என்ற பெண்ணை பற்றி
அவனும் அப்பாவிடம்தான் கூறினான். எனக்கும் அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, ரொம்ப நல்ல பொண்ணு என்று அவன் கூற,
நான் முதல்ல அந்த பொண்ணை பத்தி விசாரிக்கிறேன்பா, எனக்கும் உங்க அம்மாவுக்கும் அந்த பொண்ணை பிடிச்சிருந்தா மட்டும்தான் உன்னுடைய காதலுக்கு ஓகே சொல்ல முடியும். பிடிக்கலையா கண்டிப்பா நோதான். ஒரே வார்த்தையில் கூறியவர் அந்த பெண்ணை பற்றி விசாரித்த பிறகு, சாரிப்பா, எனக்கு அந்த பொண்ணுடைய குணம் பிடிக்கல என்று கூறி நோ சொல்லிவிட மருதீரனும் ரதிகாவை கண்டு கொள்ளவே இல்லை.
அவன் அந்த அளவு அப்பாவை மதிக்கிறான் என்று அல்ல, அந்த அளவு அவன் அப்பாவை நேசிக்கிறான். அதுதான் உண்மை. மஞ்சுளாவும் மருதீரனும் எப்படி தங்கள் அப்பா அம்மா மீது உயிராக இருக்கிறார்களோ அதே போன்றுதான் அம்மாவுக்கும் அப்பா என்றால் உயிர்.
நீதி நேர்மையில் சிறந்து விளங்கும் அம்மாவுக்கு அதே போன்று நீதி நேர்மையோடு தொழில் செய்யும் அப்பா மீது அப்படி ஒரு மதிப்பும் மரியாதையும் உண்டு. அப்பாவுக்கும் அம்மா என்றால் உயிர். அவர் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் அப்பாவும் வைத்திருக்கிறார். இப்படியாக இந்த குடும்பத்தில் ஒருவர் மீது ஒருவர் காதலோடும் பாசத்தோடும் மரியாதையோடும் மதிப்போடும் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும்
அப்பாவின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து ரதிகா தனக்கு வேண்டாம் என்று மருதீரன் விலகியே இருந்தாலும்
தன்னையே சுற்றி சுற்றி வரும் ரதிகா மீது இருக்கும் ஈர்ப்பு இன்னும் இன்னும் அதிகமாவதை மருதீரன் உணரவே செய்தான். ஒரு தருணத்தில் அவள் தன் வெட்கத்தை விட்டு தன் விருப்பத்தை தன் காதலை அவனிடம் வந்து கூற, எனக்கு உன்னை பிடிக்கல என்று கூறிவிட்டான். ஏன் பிடிக்கல என்று அவள் கேட்டதற்கு, அப்பாவுக்கு உன்னை பிடிக்கல, அதனால எனக்கும் பிடிக்கல என்று அவன் கூற, அதன் பிறகு அவள் அவனை தொல்லை செய்யவே இல்லை. தொல்லை செய்யவில்லை என்று மட்டுமல்ல, அவன் கண்ணில் படவே இல்லை. அவள் தன்னை மீண்டும் சுற்றி வர மாட்டாளா என்று அவன் ஏங்கும் அளவு அவன் கண்ணிலிருந்தே அவள் மறைந்து விட்டாள். மருதீரன் தன்னோடு சேர்ந்து தன் பிசினஸை பார்த்து கொள்ள வேண்டும் என்று அப்பா மனோபாலா விரும்பும் போதும், அவன் விருப்பந்தாங்க நமக்கு முக்கியம் என்று அம்மா கூற அவன் வழியிலேயே அவனை விட்டுவிட்டார் அப்பா. மருதீரனும் இரவு பகல் பாராமல் கடுமையாக முயற்சித்து முதன் முறை எழுதிய தேர்விலேயே தன் கனவை எட்டி பிடித்து விட்டான். பயிற்சி முடிந்ததும் சென்னையில் அசிஸ்டன்ட் கமிஷனராக வேலையிலும் சேர்ந்து விட்டான். வேலையில் சேர்ந்த அன்றே நான்கு வருடங்களுக்கு பிறகு அவன் மீண்டும் தன் சென்னை அலுவலகத்தில் ரதிகாவை சந்தித்தான். வேலையில் சேர்ந்த முதல் நாள் தன் வேலையில் மூழ்கி கிடந்தவனின் முன்னால் சல்யூட் அடித்து வந்து நின்ற அந்த காவலர், சார், உங்களை பாக்குறதுக்காக ஒரு பொண்ணு ரொம்ப நேரமா வெளியே வெயிட் பண்றாங்க என்று கூற, அவங்கள அனுப்பி வைங்க என்று கூறியவன் மீண்டும் தன் வேலையில் மூழ்கிவிட கதவை தட்டி அனுமதி பெற்று உள்ளே வந்த ரதிகா தன் முன் அமர்ந்திருக்கும் மருதீரனை கண்டு முதலில் வியந்தாலும் அடுத்த நொடி அவள் விழிகள் கோபத்தில் சிவந்தது. லேப்டாப்பில் அப்போதும் கண்களை பதித்து அமர்ந்திருந்த மருதீரன் எதிரே யாரோ வந்து நிற்பதை உணரவே செய்கிறான். ஆனாலும் தலை உயர்த்தி கூட பாராது,
பிளீஸ் உட்காருங்க. முன்னால் இருக்கும் இருக்கையை காட்ட ரதிகா அப்படியே திரும்பி நடக்க அதையும் உணர்ந்தவன் தலை உயர்த்தி அவளை பார்த்தான். அவனுக்கு முதுகை காட்டி திரும்பி செல்பவளின் பின்பக்கத்தை வைத்தே அது ரதிகா என்பதை புரிந்து கொண்டவன் தன் மீது இருக்கும் கோபத்தில் தான் அவள் இப்படி பேசாமல் செல்கிறாள் என்பதை புரிந்து கொண்டு எஸ்கியூஸ் மீ என்றான். அது ரதிகா தானா என்ற சந்தேகம் அப்போதும் அவன் மனதில் இருக்கவே செய்தது. அப்படியே நின்றவள் அதே வேகத்தில் திரும்பி அவனை பார்த்தாள். ஆம், ரதிகாவே தான். என்ன மேடம், என்ன பார்க்கணும்னு சொல்லி அனுமதி கேட்டு உள்ள வந்துட்டு எதுவும் பேசாம போறீங்க? மார்புக்கு குறுகே கைகளை கட்டியபடி தன் இருக்கையில் சாய்ந்து அமர்ந்தவன் கேட்க, நான் ஒன்னும் உங்களை பார்க்க வரல, இதுக்கு முன்னாடி இங்க இருந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் பிரகாஷ் சார் தான் பார்க்க வந்தேன். அவர் இடத்துல நீங்க இருப்பீங்கன்னு எதிர்பார்க்கல. மீண்டும் அவள் திரும்பி நடக்க, ஒன் மினிட் ரதிகா, நீங்க பர்சனலா பிரகாஷ் சாரை பார்க்க வரலன்னா வந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லலாம். ஏன்னா இனிமே அவர் பார்த்த வேலைகளை நான் தான் பார்க்கணும். ஏளன புன்னகையை உதிர்த்தவள், நீதி கிடைக்காதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா எப்படி சார் உங்ககிட்ட புகார் கொடுக்க சொல்றீங்க என்று கேட்டாள். புரியல. புரியலையா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? மிஸ் ரதிகா, நான் மக்களுக்கு சேவை செய்யணும்னு ஆசைப்பட்டுதான் ரொம்ப சிரமப்பட்டு படிச்சு தேர்வு எழுதி
ஐபிஎஸ் ஆகி இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கேன்.
உங்க தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை இந்த சேர்ல உட்கார்ந்திருக்க என்கிட்ட நீங்க காட்டணும்ன்ற அவசியம் இல்ல. என் பதவிக்கும் நான் போட்டிருக்க யூனிஃபார்முக்கும் ஒரு மதிப்பு இருக்கு. அது எப்பவுமே நீதி நேர்மையிலிருந்து வழுவாது. நீங்க தைரியமா உங்க புகாரை என்கிட்ட சொல்லலாம். குரலை உயர்த்தி அவன் கூற அவனை அலட்சியப்படுத்திவிட்டு அவள் திரும்பி நடக்க சட்டென்று தன் இருக்கையிலிருந்து எழுந்தவன் வேகமாக வந்து அவள் திறந்த அறை கதவை கையால் தடுத்து சேர்த்து சாத்திவிட்டு கதவின் முன்னால் மார்புக்கு குறுகே கைகளை கட்டியபடி நின்றான். நான் டியூட்டியில சேர்ந்த முதல் நாள் முதல் புகாரோட வந்த பொண்ணு என் மேல நம்பிக்கை இல்லாம இப்படி திரும்பி போறதை என்னால அனுமதிக்க முடியாது. உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், நான் இருக்கிற இந்த பதவி மேலையும் நான் போட்டிருக்க இந்த யூனிஃபார்ம் மேலையும் நம்பிக்கை வைக்கலாம். உங்க புகார் என்னன்னு சொன்னா நல்லா இருக்கும் என்று கூறும்போது இருக்கையை நோக்கி கையை நீட்டினான். ஒரு பெருமூச்சு விட்டவள், உண்மைதான், தனிப்பட்ட முறையில உங்க மேல எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்ல. ஆனா நீங்க சொன்ன மாதிரி நீங்க உட்கார்ந்து இருக்கிற இந்த பதவி, நீங்க போட்டிருக்கிற இந்த யூனிஃபார்ம், அதை நீங்க மதிப்பீங்கன்ற நம்பிக்கையோட என் புகாரை நான் கொடுக்கறேன் என்றவள் வந்து இருக்கையில் அமர அவனும் வந்து அவன் இருக்கையில் அமர்ந்தான். உம் சொல்லு. என்ன சார், இப்படிதான் புகார் கொடுக்க வந்த ஒரு பொண்ணு கிட்ட ஒருமையில சொல்லு, நீ வா போ இப்படின்னு எல்லாம் பேசுவீங்களா? தன் மீது இருக்கும் கோபத்தை அவள் எப்படியெல்லாம் காண்பிக்க முடியுமோ அப்படியெல்லாம் காண்பிக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டவன் புன்னகையோடு, ஓகே சாரி மிஸ் ரதிகா, நீங்க சொல்லுங்க உங்க புகார. சாரி சார், நான் மிஸ் இல்ல, மிஸ்ஸஸ் ரதிகா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு என்று கூறும்போது அவள் வார்த்தையில் ஒரு கம்பீரம் மட்டுமல்ல, அவன் முகத்தில் ஏற்படும் பாவ மாற்றத்தையும் அவள் விழிகள் கூர்ந்து கவனிப்பதை அவன் கண்டான். புருவத்தை உயர்த்தி அவள் கழுத்தை பார்த்தவன், கல்யாணம் ஆகி இருந்தா கழுத்துல தாலி இருக்கணுமே, தாலியை நீங்க மிஸ் பண்ணதால நான் உங்களை மிஸ்ன்னு நினைச்சிட்டேன். எங்களோடது காதல் கல்யாணம் சார், அதனாலேயே ரொம்ப சிம்பிளா ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அப்ப கூட தாலி கட்டிப்பாங்க மிஸ் சாரி மிஸ்ஸஸ் ரதிகா. ஆமா சார், அப்ப கூட தாலி கட்டிப்பாங்க, பூமாலையை மாத்திப்பாங்க. ஆனா நாங்க இது எதையும் செஞ்சுக்கல. ஏன்னா அவரு ஒரு கிறிஸ்டியன், நான் ஒரு ஹிந்து. அதனால தாலியும் வேண்டாம் பூமாலையும் வேண்டான்னு நாங்க ரெண்டு பேரும் கலந்து பேசி முடிவு செஞ்சுக்கிட்டோம். ஓ அப்படியா? ஓகே மிஸ்ஸஸ் ரதிகா, உங்க புகார் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? கண்டிப்பா சார். எங்க ஏரியால ரவுடிங்க தொல்லை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. நான் முன்னாடி ஒரு தடவை பிரகாஷ் சார் கிட்ட புகார் கொடுத்திருந்தேன். அவரும் உடனே ஆக்ஷன் எடுத்து ரவுடிகளை எல்லாம் விரட்டி அடிச்சிட்டாரு. ஆனா இப்போ அந்த கேங் அவங்க லீடரையும் கூட்டிட்டு வந்து முழு பவரோட எங்க ஏரியாவை ஆட்டி படைக்குது. இந்த தொல்லையை நாங்க தாங்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆகுது.
அதனாலதான் பிரகாஷ் சாரை பார்த்து புகார் கொடுக்கலான்னு வந்தேன். ஆனா அவர் இங்க இல்ல.
பரவாயில்ல, நீங்க மேல சொல்லுங்க. என்னுடைய தங்கச்சி அனாமிகா ஒரு வழக்கறிஞர். அவளை பாக்குறதுக்காக நிறைய பேர் வந்து போவாங்க. அதுல அதிகமும் பெண்கள் தான். அவங்க கிட்ட கூட ரொம்ப தப்பா அந்த ரவுடிங்க நடந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, எங்க ஏரியால இருக்க எந்த பொண்ணும் தனியாவும் வெளியே போக முடியல. அண்ணன் தம்பி கூடயும் அப்பா கூடயும் ஏன் புருஷன் கூட கூட வெளியே போக முடியாத நிலைமை சார். நாங்க எல்லாரும் பயந்து நடுங்கிதான் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்துட்டு இருக்கோம். எதுக்காக நீங்க இப்படி பயந்து நடுங்கி வாழணும் மிஸ்ஸஸ் ரதிகா? இந்த பிரச்சனை ஆரம்பிச்ச அன்னைக்கே நீங்க உங்க ஏரியா ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கலாமே. நீங்க வேற சார், அந்த ஏரியா ஸ்டேஷன்ல இருக்கிற போலீஸ் வந்து அவனுங்க கிட்ட மாமூல் வாங்கிட்டு போறாங்க. அப்படி இருக்கும்போது நாங்க என்ன தைரியத்துல போய் அங்க புகார் கொடுக்க முடியும் சொல்லுங்க? இதுக்கு முன்னாடி ஒருத்தர் அதே மாதிரி போய் புகார் கொடுத்தாரு. ஆக்ஷனும் உடனே எடுக்கப்பட்டது. ஆனா ரவுடிங்க மேல இல்ல, புகார் கொடுத்த அந்த குடும்பத்து மேல. புகார் கொடுத்தவருடைய மனைவி வீட்டுல விபச்சாரம் பண்றாங்கன்னு சொல்லி ஒரு பொய் கேஸ்ல போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறமா யாரு நம்பி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுப்பாங்க? அதுக்கப்புறமா தான் பிரகாஷ் சார் ரொம்ப நல்லவர்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் ரகசியமா வந்து அவர்கிட்ட புகார் கொடுத்தேன். அவரும் என் பேரை வெளியே விடாம உடனே வந்து ஆக்ஷன் எடுத்தாரு. தொல்லை ஒழிஞ்சது. ஆனா திரும்பவும் அந்த ரவுடிங்க ஃபுல் பவரோட வந்து அட்டூழியம் பண்றாங்க என்றவள் பேச்சை நிறுத்தி கொள்ள, சரி, நீங்க உங்க புகாரை எழுதி கொடுத்துட்டு போங்க, நான் ஆக்ஷன் எடுக்கிறேன். எழுதி கையோடு கொண்டு வந்த புகாரை தன் கைப்பையிலிருந்து எடுத்து மருதீரனிடம் நீட்டினாள் ரதிகா. அதை வாங்கி வாசித்தவன், ஓகே இது போதும், நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க என்றான். சார், உடனே ஆக்ஷன் எடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். நான் சொன்னேனே, எங்க ஏரியால பெண்களால தனியா மட்டும் இல்ல, துணைக்கு ஆம்பளைங்க இருந்தா கூட வெளியே போக முடியல சார். இப்ப கூட என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி செஞ்சவங்க கிட்ட இருந்து தப்பிச்சுதான் நான் ஓடி வரேன். என் துப்பட்டாவை பிடிச்சு ஒருத்தன் இழுத்துட்டான். பின் பண்ணி இருந்ததால அது அவன் கைக்கு போகல, ஆனா சுடிதார் கிழிஞ்சிடுச்சு. திரும்பி வீட்டுக்கு போக கூட ரொம்ப பயமா இருக்கு சார். அவள் விழிகளில் தெரிந்த அந்த பயம் அது அவனை ஏதோ செய்தது. இப்ப கூட புகார் கொடுக்கறதுக்காக நான் வீட்டுல இருந்து கிளம்பல சார், வேலைக்கு தான் புறப்பட்டேன். ஆனா வீட்டுல இருந்து வெளியே வந்ததும் ரொம்ப மோசமா நடந்துகிட்டானுங்க. அதே மாதிரி தானே என் தங்கச்சி கிட்டையும் மத்த பொண்ணுங்க கிட்டையும் அவனுங்க நடந்துப்பானுங்க. அதுதான் வேலைக்கு கூட போகாம நேரா கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இங்க வந்துட்டேன். ஓகே, நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க. அவள் தயங்கியபடிதான் எழுந்து சென்றாள். அவள் கண்ணிலிருந்து மறையும் வரை அவளை இமைக்காமல் பார்த்தவனின் மனம் ஏனோ வலித்தது. திருமணமாகிவிட்டது என்றாளே, அப்படி என்றால் கணவனிடம் முதலில் கூறியிருக்கலாமே. டேய், அதுதான் புருஷன் கூட கூட எந்த பொண்ணாலையும் அவங்க ஏரியால போக முடியலன்னு சொன்னாலே, காதுல விழல. அவன் மனம் அவனை திருப்பி கேட்டது.
பகுதி ஒன்று நிறைவடைந்தது. பகுதி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.